இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை தானே தலையிட்டு நிறுத்தியதாக இருபத்து ஐந்தாவது முறையாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் மத்திய அரசு மௌன விரதத்தில் உள்ள சூழலில் ட்ரம்பின் கூற்று சில்வர் ஜூப்ளி அடித்திருப்பதாக காங்கிரஸ் விமர்சித்து வருகிறது. பகல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் எதிரொலியாக இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் மூண்டது. இந்தியாவின் முப்படைகளும் இணைந்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் அந்நாட்டு ராணுவமும் நம் மீது சளைக்காமல் தாக்குதலை தொடர்ந்தது. இரு நாடுகளும் நியூக்ளியர் வெப்பன்களை கையிருப்பில் வைத்துக் கொண்டு மாறி மாறி சண்டையிட்டதை கண்டு உலக நாடுகள் கவலை கொள்ளத் தொடங்கின. தாக்குதலானது பெரும் போராக வெடிக்கும் என ஆசிய நாடுகள் அஞ்சிய நிலையில் திடீரென தாக்குதல் நிறுத்த அறிவிப்பு வெளியானது. பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதன் பேரில் தாக்குதலை நிறுத்த ஒப்புக்கொண்டதாக இந்தியா பகிரங்கமாக அறிவித்த நிலையில் அதனை பாகிஸ்தான் ஏற்கவில்லை. இடையில் புகுந்த அமெரிக்காவோ தானே தாக்குதல் நிறுத்தத்துக்கு காரணம் என மத்தளம் கொட்டத் தொடங்கியது. பாகிஸ்தானும் அமெரிக்காவின் கருத்தை ஆட்சேபிக்கும் தொனியில் மாறி மாறி ட்வீட்டுகளை பறக்கவிட்டன. இதை கவனித்து வந்த எதிர்க்கட்சிகள் ஆளும் பாஜகவை கேள்வி கணைகளால் துளைத்தெடுக்க தொடங்கின. தாக்குதல் நிறுத்தத்தில் அமெரிக்காவின் தலையீடு இல்லை என மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக ஓரிரு முறைகள் அறிவித்த அதே சூழலில்தான் தன்னாலேயே தாக்குதல் முடிவுக்கு வந்ததாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருபத்து ஐந்தாவது முறையாக பொதுவெளியில் அறிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் மோதலில் ஐந்து விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் வர்த்தகத்தை நிறுத்துவதாக எச்சரித்த போது இரு நாடுகளும் தாக்குதலை நிறுத்திக் கொண்டதாகவும் ட்ரம்ப் மீண்டும் வார்த்தை மாறாமல் இருபத்து ஐந்தாவது முறையாக ஒப்பித்துள்ளார். ட்ரம்ப் ஓரிரு முறைகள் அல்ல, இருபத்து ஐந்தாவது முறை சொல்லியிருப்பதை சில்வர் ஜூப்ளி என காங்கிரஸ் கிண்டலடித்துள்ளது. நாட்டின் ஜனநாயகத்தை சீர்குலைக்க நேரம் ஒதுக்கும் பிரதமருக்கு இந்த விவகாரத்தை விவாதிக்க நேரமில்லை எனவும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் காட்டம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கும் முன்பாகவே இந்த விவகாரத்தை அவையில் விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் பட்டியலில் சேர்த்திருந்தன. இந்த நிலையில் மீண்டும் ட்ரம்ப் அறிவித்த விவகாரத்தில் மத்திய அரசை எதிர்க்கட்சிகள் கிண்டல் கலந்த தொனியில் விமர்சித்து வருகின்றன.